நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டிலேயே வந்து பன்னீர் வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 1 லிட்டர் வந்து பால் வந்து எடுத்திருக்கேன். ஆவின் பால், பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பொங்கி வரட்டும், வெயிட் பண்ணலாம். இந்த மாதிரி அகலமான பாத்திரமாக எடுத்திங்கன்னா வந்துட்டு சீக்கிரம் வந்து பொங்கி வராது. நான்ஸ்டிக் பாத்திரம் வந்து எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அடிக்கனமான பாத்திரம் இருந்தால் கூட வந்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இதுக்கு பால் மெயின் பார்த்திங்கன்னா வினிகர். வினிகர் இல்லைன்னா லெமனோட சாறு கூட வந்துட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து வினிகர் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு பொங்கி வரட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா பொங்கி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இந்த வினிகர் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து இன்னும் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இன்னும் வந்து ஒரு நிமிஷம் வந்துட்டு இருக்கட்டும். நல்லா பிரிஞ்சிச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது போல் தண்ணி போகிற சல்லாடையாக வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு துணி வந்து போட்டுடலாம். இப்போ இதை எடுத்து வந்து அதில் வந்து ஊற்றியாச்சு. இப்போ நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப சூடாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஆற விட்டு பிழிஞ்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு தண்ணீர் வடியட்டும், இருக்கட்டும் அப்படியே. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இது தண்ணி வந்து ஓரளவுக்கு வந்து நல்லாவே வடிஞ்சிச்சு. புழிஞ்சிட்டு
எல்லாத்தையும்
இதில் வந்துட்டு வெயிட்டாக வந்து தண்ணி வந்து வச்சுருக்கேன். இப்படியே இருக்கட்டும். பாலோட தண்ணியெல்லாம் பத்தா போயிடும். வெயிட் பண்ணலாம். இப்போ 1 ஹவர் ஆயிடுச்சு. இதை வந்துட்டு வெளியே எடுத்துடலாம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இது வந்து நம்ம உடையாமல் இருக்கிறதுக்கு வந்து திரும்பவுமே இந்த மாதிரி வந்துட்டு வைக்கும் போதே இந்த மாதிரி சேஃபாக வந்து வச்சுக்கோங்க. மறுபடியுமே மூடிடலாம் இதே துணியில். இப்போ மடித்தாச்சு. இப்போ அந்த துணியோடவே அந்த கொதிக்கிற தண்ணியில் வந்துட்டு இதை வந்துட்டு வச்சிடலாம்.
இப்போ நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வெளியே வந்து எடுத்துக்கலாம். இப்போ முன்னாடி வச்ச பாத்திரத்துலேயே வந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தண்ணி வெளியே போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. மறுபடியும் இந்த வெயிட்டை வந்து மேலே வந்து தூக்கி வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை வந்துட்டு தண்ணி வெளியே எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி முறையில் பண்ணிங்கன்னா நீங்கள் சமைக்கும் போது கூட உடையாது, அப்படியே இருக்கும். நல்லா கல் மட்டும் இருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் சூப்பராக வந்திருக்கு. என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய பதிவு பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.